மிதுன ராசிக்கு புரட்டாசி மாதம் என்ன பலன்கள் நடக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன் நான்காம் வீட்டில் கேதுவுடன் இணைகிறார். இது என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நான்காம் வீடு உங்களுடைய ஆரோக்கியம், உங்கள் தாயாருடைய ஆரோக்கியம், வீடு வாகனங்கள் தொடர்பான ஒரு நிலை, முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு விஷயத்திற்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாவகம். உங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகளை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம் இந்த நான்காம் வீடு. இந்த வீட்டில் மூன்றாம் அதிபதி இருப்பது இது இது தொடர்பான எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு ஒரு சாதகமான வளர்ச்சியான ஒரு நிலையை கொடுக்கும். சிறிது பொறுமையை சோதித்து தடைகளை தாண்டிய வெற்றியாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் இந்த முதல் வாரமாகிய புரட்டாசி ஏழாம் தேதி வரை மூன்றாம் வீட்டில் இருப்பது நீங்க முயற்சி செய்த எல்லா விஷயங்களையும் எப்பாடுபட்டேனும் முடிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையாக, முயற்சி செய்து ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் ராகு சாரத்தில் செல்வது ரொம்ப அற்புதமான ஒரு வளர்ச்சியை தொழில் ரீதியிலாகவும் பணி ரீதியிலாகவும் மிதுன ராசி நண்பர்கள் அடையக்கூடிய ஒரு நல்ல பலனாக இருக்கலாம். நீங்க வேலை மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கோச்சாரத்தில் இது ரொம்ப அற்புதமான நல்ல நிலை. உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து கொண்டு நீங்க தைரியமாக நீங்க வெளி வேலைகளுக்கு வேறு புது வேலைக்கு முயற்சி செய்வது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இந்த செவ்வாய் கிரகம் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இடமாற்றமும் புதிதான ஒரு அசைன்மெண்ட்ஸை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வகையில் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை ராகு கிரகமும் உங்களுக்கு தொழிலில் இருந்து பத்தாம் வீட்டில் இருந்து ரொம்ப நல்ல பலன்களை கொடுப்பதனால், குரு கிரகத்தினுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பை உறுதிப்படுத்துவதனால் இது ஒரு அதிக கிரகங்களுடைய தொடர்பு உங்களுடைய பணிக்கு சாதகமாக இருப்பது ஒரு நல்ல பலன்கள் அப்படின்னே சொல்லலாம். ஆனாலும் திருமண வாழ்வில் கணவன் மனைவியாக இருப்பவர்கள் சற்று விட்டு கொடுத்து செல்வது, ஆரோக்கியத்தில் அக்கறையாக இருப்பது, இருவருமே தனித்தனியாக ஆரோக்கியத்தை சரியாக பராமரித்துக் கொள்வது ரொம்ப முக்கியமான பலன்கள். அதிக நண்பர்களுக்கு திடீரென்று சில பிரிவினைகள் உத்தியோகத்திற்காக தொழிலுக்காக கணவன் மனைவி பிரிந்து வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய நிலையாக இருக்கும். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உங்களுடைய ராசிநாதன் புதன் மூன்றாம் வீடாகிய சூரியனுடைய சிம்மத்தில் இருந்து இந்த கன்னி ராசிக்கு சூரியனுடன் இணைவது, இந்த கன்னியில் மூன்று கிரகம் இணையக்கூடிய நிலையாக மாறக்கூடும். சூரியன் கிரகம் உங்கள் ராசிநாதன் புதன் கிரகம் நான்காம் வீட்டுக்குடைய உங்களுடைய சுகாதிபதியான அந்த புதனும் அங்கு இணைவது, உச்சமாக மூலத்திரிகோணமாக பலம் பெறுவது, அங்கு கேதுவுடன் சேர்ந்து இருப்பது உங்களுக்கு நன்மைகளையும் கொடுக்கும், சில கவனமான பலன்களையும் இது கொடுக்கிறது. மெட்டீரியல் லாபங்களாக பார்க்கக்கூடிய வகையில் அற்புதமான வீடு வாகனங்கள் போன்றவை நீண்ட நாள் உங்களுக்கு இழுபறியில் இருந்த நிலை எல்லாமே டக்கென்று வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிலை. உங்களுக்கு விருப்பப்படியான வீடு, விருப்பம் போன்ற சில வாகனங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நல்ல நிலை. சிலருக்கு இடமாற்றம், வேறு வீடு பிரயா வேறு வீட்டுக்கு மாறி குடித்தனம் போக வேண்டிய ஒரு விருப்பம் இருக்கிறவங்களுக்கு இதுவுமே ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் எந்த விஷயமாக இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தவரை ஒரு முறைக்கு இருமுறை நீங்க சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்து கொள்வது புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவிற்கு வீடு வாகனம் தொடர்பான விஷயங்களில் இந்த பத்திரங்களை எல்லாமே நீங்க ஒரு முறைக்கு இருமுறை சரியான ஒரு அதற்கு உரிய ஒரு ஆத்தரைஸ்டு பர்சன் கிட்ட நீங்க செக் பண்ணிக்கொள்வது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் அடுத்த பலனாக உங்களுக்கு புரட்டாசி தொடங்கிய அடுத்த நாளே உங்களுடைய ஐந்து குடையவராக சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது ரொம்ப அற்புதமான நல்ல பலம். இது உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலம். தெய்வீக அனுகிரகத்தினால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். மனதில் ஒரு மகிழ்ச்சி, நிம்மதி, ஒரு இரிட்டேஷன் நீண்ட நாட்களாக தொடர்ந்து இருந்து கொண்டிருந்த நிலையில் ஒரு மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட்டாக இருக்கலாம். குடும்பத்தில் சில பெண்களால் ஒரு ஆதாயமான நிலையாக இருக்கலாம். அதே சமயம் இந்த சுக்கிரன் விரையாதிபதி, குழந்தைகளுக்கான சில விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சுப விரயங்களாக இதை நீங்க மாற்றிக்கொள்வது ஒரு நல்ல நிலையாக இருக்கும். இருந்தாலும் குழந்தைகளுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிதுன ராசிக்கு ஒரு நல்ல பலனாக இருக்கும். கணவன் மனைவி இடையே கூட சற்று விட்டுக் கொடுப்பது உங்களுக்கு ஒரு நல்ல பலன். மிதுனத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவர்களுக்கான சில விரயங்களாகவும் இது ஏற்படலாம். ஆறில் இருக்கக்கூடிய ஆறாம் வீட்டிற்குடைய செவ்வாய் கிரகம் உங்க ராசியிலே இருப்பது பணிக்கு தொடர்பான எல்லா விஷயங்களுக்கும் நல்ல லாபம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனால் கண்டிப்பாக இது ஆரோக்கிய ரீதியிலான பிரச்சனைகளை உள்ளடக்கிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால அவரவர்களுடைய வயதிற்கேற்றாற் போல மிதுனத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை தேவை. எப்பொழுதுமே மிதுன ராசிக்கு ஆரோக்கியம் மாதம் ஒரு முறை நீங்க பரிசோதனை செய்து கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும். தொடர்ச்சியாக பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கிரகமும் ஒவ்வொரு கிரகமாக இந்த ராகு சாரத்தில் செல்லும் பொழுதும் சிறிது ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஆனாலும் மிதுன ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் நீண்ட நாள் பிரச்சனைகள் மனதில் ஒரு நிம்மதி, நீண்ட நாள் பிரச்சனைகள் தீரும், விருப்பப்பட்ட அற்புதமான சுப விரயங்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நல்ல நிலை, பொருளாதாரத்தில் அதிகமான வருமானத்தை கொடுக்கக்கூடிய நல்ல பணி அமையக்கூடிய நல்ல வாய்ப்பு, வெளிநாடு பிரயாணங்களை கொடுக்கக்கூடிய பணியாக அது இருப்பதற்கு அதிக வாய்ப்பு, உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த கிரக நிலை காட்டுகிறது.